மோசமான பொய் மற்றும் பித்தலாட்டத்தை சொல்வதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு வேலை என்று முதலமைச்சர் ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். ஐந்து நாட்கள் சுற்றுப்பயணமாக நீலகிரி மாவட்டம் உதகை சென்றுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று உதகை சிறப்பு மலைப்பகுதி மேம்பாட்டு திட்ட திறந்தவெளி மைதானத்தில் மாணவ மாணவிகளுடன் நடைபயிற்சியில் ஈடுபட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக ஆட்சிக்கு வந்ததும் பொள்ளாச்சி வழக்கில் குற்றவாளிகள் நிச்சயம் தண்டிக்கப்படுவார்கள் என்று தான் அளித்த வாக்குறுதியை சுட்டிக்காட்டினார். அதுதான் இப்போது நடந்திருக்கிறது என்றும் கூறினார். கொடநாடு கொலை கொள்ளை வழக்கிலும் உரிய தண்டனை வழங்கப்படும் என்று தெரிவித்தார்.
ஏடிஎம்கே ஆட்சி இருந்தப்போ இந்த பொள்ளாச்சியில் என்ன நடந்துச்சுங்கிறத நம்ம தெளிவாக சொல்லியிருக்கேன். எலெக்ஷன் நேரத்தில் நாங்கள் திரும்ப ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக உறுதியாக யார் குற்றவாளியோ அவங்க தண்டிக்கப்படுவார்கள். எப்படிப்பட்ட பொறுப்பில் இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய செல்வாக்கு பெற்றிருந்தாலும் சரி, நிச்சயமாக தண்டிக்கப்படுவார்கள்னு சொன்னேன். அது நடந்திருக்கு. அதனால தான் அசம்பிளியில் கூட கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் அசம்பிளியில் கூட பேசும்போது இப்போ இந்த ஆட்சியினுடைய அவ்வளோ ஆட்சிக்கு பொள்ளாச்சியே சாட்சி, பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சி சாட்சின்னு சொல்லியிருக்கிறேன். அதுதான் நடந்திருக்கு.
இப்போ கொடநாடு கொலை கொள்ளை வழக்கும் அதே மாதிரி இருக்குமா சார்?
ம் அதுவும் போயிட்டுருக்கு, அதுவும் போயிட்டுருக்கு. அதுவும் இந்த உரிய தண்டனை வழங்கப்படும்.
ராணுவ வீரர்களை பற்றி அவதூறாக பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு குறித்து பேசிய ஸ்டாலின், அவர் ஒரு கோமாளி என்றும் அவர் பேசியதை பெரிதுபடுத்த விரும்பவில்லை என்றும் தெரிவித்தார்.
சமீபத்தில் கூட இந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு சார் தலைமையில் ஒரு பேரணி போய் நல்ல வெற்றிகரமாக முடிஞ்சிருக்கு சார்.
இந்தியாவில் நீங்கள் மட்டும் தான் பண்ணீங்க சார் இந்த பேரணி.
ஆனால் அதிமுக சேர்ந்த செல்லூர்ராஜு வந்து ராணுவ வீரர்களாக அங்கே போய் போராடினாங்கன்னு சொல்லி ஒரு கேவலமான இது பேசினார்.
இது கோமாளிங்க அவர், அதனால் அதை பெருசுப்படுத்த வேண்டியதில்லை. நான் பெருசுப்படுத்த விரும்பல.
இதனிடையே நாட்டிலேயே முதல் முறையாக பழங்குடியினருக்காக அதிநவீன வசதிகளுடன் உதகையில் திறக்கப்பட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் முதலமைச்சர் ஸ்டாலின் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கூடுதல் வசதிகளை செய்து தர உத்தரவிட்டுள்ளதாக கூறினார்.
சிடி போன்ற நவீன வசதிகள்லாம் செய்யப்பட்டிருக்கு. அது எப்படி மக்கள் பயன்படுத்திக்கிறாங்கன்னு பார்க்க வந்தேன். இது எல்லாம் வெளியில் இது வரைக்கும் மக்கள் வந்து வெளியில தான் தனியார் தனியார் போய் எடுத்துக்கிட்டு அதனால் பணம் செலவு வீணாக செலவு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ எந்தவித பணம் செலவு இல்லாமல் இங்கேயே எம்ஆர்ஐ, சிடி ஸ்கேன் எடுத்து எடுத்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி மருத்துவக் கல்லூரி மாணவர்களையும் சந்தித்து பேசினேன். வசதிகள்லாம் எப்படி இருக்குது, ஏதாவது குறைகள் இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டேன். எந்த குறையும் இல்லை, திருப்தியாக இருக்கிறோம், ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு சொன்னாங்க. எனவே கூடுதல் வசதி என்னென்ன தேவைப்படுதோ அதெல்லாம் கேட்டு அதையும் விரைவில் செஞ்சு கொடுக்கறதுக்கு இந்த அரசு தயாராக இருக்குன்னு தெரிவிச்சு.